ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் தான் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோம்பு, ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கலாம். மிளகு சீரகத்தூள் தேவையான அளவு. தண்ணியில் முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற அந்த மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கீரையை நல்லா பாயில் ஆக விடலாம். நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். முருங்கைக்கீரை நல்லா வேகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. முருங்கைக்கீரை சூப் ரெடி. வாங்க சூப் சாப்பிடலாம்.